எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பர்களே. ஒரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் உறுதியான ஒன்று வேணும், அதுதாங்க சத்குரு. உண்மையான ஒன்று வேணும், அதுதாங்க சத்குரு. உயர்வான ஒன்று வேணும், அதுதாங்க சத்குரு. நம்ம உள்ளத்திலேயே உறைஞ்சு போயிருக்கிறது ஒன்று வேணும், அதுதாங்க சத்குரு. நம்ம என்ன பண்ணுறோம், பொதுவாகவே மனிதர்களோட இயல்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு கஷ்டம் வர்றப்ப சத்குருவை நினச்சிக்கிறோங்க. சத்குருவோட அருளால் அந்த கஷ்டம் சரியாக போயிடுதுங்க. அப்புறம் நம்ம சத்குருவை மறந்துடுறோங்க. நம்ம வேணும்னே மறக்கிறது இல்லை. அதாவது கஷ்டம் வந்தால் தான் சத்குருவே நம்ம கண்ணு முன்னால் வராருங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. வாழ்றது பெருசு இல்லைங்க, சத்குருவோட சங்கமமான வாழ்வு வேணும். அதுதாங்க முக்கியமான விஷயம்.
ஆணவம் அழித்து ஆசைகள் அறுத்து ஞானத்தை கொடுக்கும் சர்க்குருவே போற்றி.
என்னுடைய நண்பர் சொல்லிய ஒரு மாபெரும் விசித்திரமான கதையை அவர் அனுபவித்த, அவருடைய வாழ்க்கையில் அவர் நேரடியாக சம்பந்தப்பட்டது, நேரடியாக அனுபவித்த கதையை சொல்கின்றேன், கேளுங்கள். அது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷங்க. அப்போ வந்து இந்த பஸ் ஸ்ட்ரைக்கு கொஞ்சம் நடந்துட்டு இருந்ததுங்க தமிழ்நாட்டில். இவர் வந்து சென்னையிலேருந்து பழனிக்கு வரதா பிளான் பண்ணியிருந்தார். ட்ரெயின்லலாம் வந்து ரிசர்வேஷன் கிடைக்கல, ஒன்றும் டிக்கெட் இல்லைங்க, பஸ்ஸில் தான் வரணும். ஆனால் பஸ்ஸு ஸ்ட்ரைக்கு. இவர் வந்து ரொம்ப நாள் முன்னால் பிளான் பண்ணல, திடீர்னு பிளான் பண்ணதுனால அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் எப்படியோ சிரமப்பட்டு விழுந்து புரண்டு சென்னையிலேருந்து புறப்பட்டு, எனது நண்பர் சென்னை நண்பர் சென்னையிலேருந்து புறப்பட்டு பழனிக்கு வந்துட்டாருங்க. ஆனால் அன்டைம் ஆயிடுச்சுங்க பழனிக்கு வர்றப்ப. என்னென்னு கேட்டிங்கன்னா, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. அப்போல்லாம் வந்து எப்படின்னா, மூட்டை சுவாமி வந்து நமது ஞான வள்ளல் ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமி வந்து அந்த பழனி கோயில் பக்கத்தில் உள்ள அந்த மலைக்கோயில் பக்கத்தில் உள்ள மலை பிரதேசங்கள் தாங்க சுற்றிட்டு இருப்பாருங்க. அப்பயே, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷத்துலேயே வந்து அவர் வந்து ஒரு அது ஒரு அடர்ந்த கானக பகுதி மாதிரி இருக்கும். அது ஒரு பயங்கரமான பகுதி. அப்பயே அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, நைட்டு பகல் எல்லாமே வந்து பெரும்பாலான நேரத்தில் வந்து அந்த மலைப்பகுதிகளில், அதாவது முருகப்பெருமான் மலைக்கு பக்கத்தில் உள்ள மலைப்பகுதிகளெல்லாம் சுற்றிட்டு இருப்பாருங்க.
இவர் அந்த நம்பிக்கையில் அந்த மலைப்பகுதிக்கு வந்துட்டாருங்க என்னுடைய நண்பர். மலைப்பகுதிக்கு வந்து மூட்டை பகவான் எப்போதும் உள்ள இடத்துல பார்க்குறாருங்க, சாமி இல்லை, மூட்டை சாமி இல்லை. இவருக்கு அப்படியே டென்ஷன் ஆகிட்டார். என்னடா அது, நம்ம மட்டும் தானே தனியாக இருக்கோம், இந்த கும்மிருட்டில் நம்ம தனியாக இருக்குமே, என்னடா அது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இப்படியே இருக்காருங்க. அப்படியே அப்படியே நினச்சி டென்ஷன் ஆகிட்டே இருக்காருங்க. இவருக்கு வந்து தூக்கம் அப்படியே கண்ணை சுழட்டுதுங்க. சரின்ட்டு இங்கே பக்கத்தில் இருந்த ஒரு பாறையில் படுத்து தூங்குறாருங்க. தூங்கின உடனே பாருங்க, அந்த ஞானேஸ்வரனோட வேலை பாருங்க, திடீர்னு இவருக்கு ஒரு உந்துதல். அது என்ன உந்துதல்னா, ஆகா நம்ம வந்து இப்படி பாறையில சந்தும் முந்துமா இருக்கு, இந்த பாறை கிடுக்கலால நம்ம படுத்துக்கிட்டு இருக்கோம், ஏதாவது பாம்பு பூச்சி வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு உணர்வை தோண வச்சு அவரை முழிக்க வச்சுட்டாருங்க மூட்டை சுவாமி. டக்குன்னு முழிச்சாருங்க, சம்மந்தமே இல்லாமல். முழிச்சு பார்த்த உடனே அப்போ வந்து ஒரு பையன் வர்றாங்க. அந்த பையன் வந்து மூட்டை பகவானோட எப்போதும் கூட இருக்க, பெரும்பாலான நேரங்களில் கூட இருப்பாங்க. அந்த பையன் திடீர்னு இங்கே வர்றாங்க. வந்து பார்த்து அவன் வந்து மூட்டை சாமியை தேடி தான் வந்திருக்கான். இவர்கிட்ட கேட்குறான், மூட்டை சாமி எங்கே அப்படின்னு கேட்குறான். இருட்டில் வந்து அவனுக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து யார் இங்கே பாறையில் படுத்துருக்குதுன்னு கண்ணு சரியாக தெரியல. ஆனால் ஏதோ ஒரு மனித உருவம் இருக்குங்கிறதுனால அவன் வந்து கேட்டிருக்கான், இந்த மாதிரிங்க ஐயா, மூட்டை சுவாமி எங்கே, இங்கே இருப்பாங்களே காணுமே அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நானும் அதுக்காக தான் வந்தேன்ப்பா, ஞானேஸ்வரனை காணும், மூட்டை சுவாமி இங்கே இல்லை, மூட்டை சாமியை காணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது கேட்ட குரல் மாதிரி கேட்ட குரல் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு இந்த பையன் வந்து அவர் கிட்ட வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பழக்கப்பட்டவர் தாங்க இவர். ஏன்னா அடிக்கடி வர்றாருல, ரெண்டாவது ஒரு தீவிரமான பக்தர்ல, உண்மையான பக்தர், எல்லாத்தையும் விட மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா உண்மையான பக்தர். அதனால இந்த பையனுக்கு இவர் தெரியும். கிட்ட வந்தோம், ஆ நீங்களா சார், நான் யாரோன்னு நினச்சேன் அப்படின்ட்டு, சரி சார் நீங்கள் இங்கேயே இருங்க, நான் எப்படியாவது ஞானேஸ்வரன் ஐயாவை நான் தேடி கண்டுபிடிச்சி நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்ட்டு அவன் போ போயிட்டாங்க. போயிட்டு அப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு, ஒன்றரை ரெண்டு மணி நேரம் கழிச்சு வர்றாங்க. அப்போ வந்து டைம் என்னென்னா ஒரு ரெண்டு மணி இருக்குங்க, இரவு ரெண்டு மணி இருக்கும். வர்றாங்க, அப்படியே ஓடி ஓடோடி வர்றான். வந்து ஐயா மூட்டை சாமி இந்த பக்கத்தில் இருக்காரு, வாங்க நம்ம பார்க்க போவோம். இப்போ அதுக்கு மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு ஒரு பழக்கங்க, மூட்டை சாமியை தரிசிக்க வர்றப்பெல்லாம் வந்து என்னுடைய நண்பர் வந்து எண்ணெய், அதாவது உடம்புல தேய்க்கிற எண்ணெய் கொஞ்சம் வாங்கிட்டு வாருங்க அவருக்கு மசாஜ், காலில் மசாஜ் பண்ணுறதுக்காக. ஏன்னா நடை நாயகனுக்கு கால் வலிக்கக்கூடாது அல்லவா, அதுக்காக மசாஜ் பண்ணுறதுக்காக ஒரு எண்ணெய் வாங்கிட்டு வாருங்க. இவர் பஸ்ஸில் வரப்போ நினச்சிட்டே வந்தார், என்ன வாங்கணும் என்ன வாங்கணும்னு நினச்சிட்டே வந்தார். ஆனால் என்ன வாங்கலை, ஆனால் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தாருங்க. ஆச்சா இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். இவன் வந்து கூப்பிட்றான், இந்த மாதிரி வந்து ஐயா மூட்டை பகவான் அங்கே தான் இருக்காங்க, வாங்க போவோம் அப்படிங்கிறான். அப்போ மணி ஒரு ரெண்டு மணி இருக்குங்க. சரி ரெண்டு பேரும் வேக வேகமாக போகிறாங்க. போனால் ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு மலை பிரதேசத்தில் மூட்டை சாமி அப்படியே உட்காந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு எதோ யோசிச்சுட்டு இருக்காருங்க. இவர் வந்த உடனே, என்னடா என்ன வாங்கிட்டு வந்தியா அப்படிங்கிறாரு. இவன் சாமி, இவர் என்னுடைய நண்பர், சாமி என்ன வாங்கிட்டு வரலாம்னு நினச்சேன் சாமி, ஆனால் வாங்கிட்டு வரல சாமி அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாருங்க என்னுடைய மதிப்பிற்குரிய நண்பர்.
அப்புறம் அந்த பையன் சொல்கிறான், எங்கள் வீடு பக்கத்தில் தான் சார் இருக்குது, நான் போய் எண்ணெய் எடுத்துட்டு வர்றேன் அப்படின்ட்டு இவரையும் கூட்டிகிட்டு போகிறான். இவரையும் கூட்டிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. பக்கத்தில் உள்ள வீட்டுக்கு போகிறாங்க, இந்த பையனோட வீட்டுக்கு போய் அவன் வந்து எண்ணெய் ஒரு பாட்டிலில் ஊற்றி எண்ணெய் தர்றாங்க. ரெண்டு பேரும் எண்ணெய் எடுத்துட்டு வர்றாங்க. எண்ணெய் எடுத்து வந்து மூட்டை பகவான் காலில் இவர் வழக்கம் போல் என்னுடைய மதிப்புமிகு நண்பர் அவர் காலில் தடவுறாருங்க. ரெண்டு கால்லையும் தடவி மசாஜ் பண்ணுறாருங்க. மசாஜ் பண்ணோடனே அப்புறம் அதான் மூட்டை சாமி பற்றி உங்களுக்கு தெரியுமே, சரி வாங்கடா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாருங்க. கூட்டிகிட்டு நட நட நடக்கிறாங்க, நடந்துகிட்டே போகிறாங்க வழக்கம் போல். அந்த அப்போ வந்து இந்த மழை இல்லாமல் சுற்றிலும் அது வந்து வறண்டு போயிருந்தது. செடி கொடிகள்லாம் அப்படியே வறண்டு போயிருந்தது. அப்படியே ரொம்ப அப்படியே வறட்சியின் பிடியில் இருந்தது அந்த பகுதியெல்லாம். இப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. நடுவுலேயே அந்த பையன் வந்து சரிங்க நான் போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வரேங்க, வீட்டில் முக்கியமான வேலை இருக்குங்க, ரெண்டாவது எங்கள் வயசான பாட்டியெல்லாம் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணுன்ட்டு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இவங்க நட நட நடந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கப்ப ஒரு அந்த நேரத்தில், அதாவது அந்த இருட்டான நேரத்தில் ஒரு பத்து பதினஞ்சு மாடு மேய்ச்சிக்கிட்டு ஒருத்தர் மாடு மேய்க்கிறவன் வந்துட்டு இருக்காங்க. அப்போ சொல்லி வச்ச மாதிரி அந்த நிலா வெளிச்சத்தை தெரியுதுங்க. ஒரு இந்த பதினஞ்சு இருபது மாடு சொல்லி வச்ச மாதிரி எல்லா மாடும் சேர்ந்து மூட்டை பகவானை அப்படியே இப்படி அண்ணாந்து பார்த்து அப்படியே ஒரு ரெண்டு மூணு செகண்ட் அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குதுங்க. அதை என்னுடைய நண்பர் அனுபவிச்சார், அதை சொல்கிறாரு. அந்த மாடு மேய்க்கிறவன் உடனே ஓடோடி வந்து மூட்டை பகவான்கிட்ட ஒரு பத்து ரூபா தர்றாங்க. அதை வந்து மூட்டை சாமி வேணான்ட்டார், எனக்கு காசு வேண்டாம்ப்பா இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனால் அந்த நேரத்தில் பாருங்கள், அந்த இருட்டில் ஒரு இருபது முப்பது ஆடு மேய்ச்சிட்டு ஒருத்தன் போகிறாங்க. பாருங்க இதெல்லாம் நடக்குது பாருங்க. அதாவது மூட்டை பகவான் வந்து என்னுடைய மதிப்புமிகு நண்பருக்கு ஞானத்தையும் அனுபவத்தையும் அவர் உடம்புலையும் மனதிலையும் ஏற்றாருங்க, பாடம் புகட்டுறாருங்க. ஒரு இருபது ஆடு மேய்ச்சிட்டு ஒருத்தன் போகிறாங்க. அது சாரி ஒருத்தன் இல்லை, அது ஒருத்தி, ஒரு பொண்ணு, ஒரு முப்பது வயசுங்க, முப்பது வயசு பொண்ணு போகுதுங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு இந்த முட்டை பகவானை பார்த்தோம் அப்படியே அந்த பொண்ணு ஓடோடி வந்து சாமி அப்படின்ட்டு காலில் வந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகுதுங்க. இதெல்லாம் அந்த நடந்த காட்சி. இந்த மாதிரி சில அற்புதமான விசித்திரமான காட்சிகள் எல்லாம் மூட்டை பகவான் என் நண்பர் அவர் கண்ணால் பார்க்குற மாதிரி ஏற்படுத்தி அவருக்கு சில பாடங்கள் புகட்டியிருக்காரு. அதை பின்னால் வந்து என்னுடைய மதிப்புமிகு நண்பர் அதை உணர்ந்துக்கிட்டாரு. அதை அடுத்தடுத்த தொடர்களில் பார்க்கலாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்படியே போயிட்டு இருக்காங்க. இவர் புரிஞ்சுக்கிட்டு, என்னுடைய நண்பர் புரிஞ்சுக்கிட்டாருங்க. சரி சாமி நம்மளை வந்து இடும்பன் இடும்பன் மலை பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாருங்க. இவர்களுடைய பயணம் இடும்பன் மலையை நோக்கி தொடர்ந்து கொண்டிருந்தது. அப்போ வந்து என்னுடைய நண்பர், என்னுடைய மதிப்புமிகு நண்பர் நினைக்கின்றார், முத நாள் நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, முத நாள் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை நினச்சி பார்க்குறாருங்க. அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு வந்து சென்னையில் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஏற்பட்டு அவருக்கு காலில் வந்து ஒரு தையல் போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்ததுங்க. இவர் தான் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிட்டு வராருங்க. ஆனால் அதுக்கப்புறம் இவர் புறப்பட்டு வந்துட்டதுனால, மூட்டை பகவானை பார்க்கணுங்கிற காரியத்துக்காக புறப்பட்டு வந்துட்டதுனால இவருக்கு அதை பற்றிய தகவல் தெரியல. இவர் அதை நினச்சி இப்படியே மனசை வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ டக்குன்னு மூட்டை பகவான் சொல்கிறார் பாருங்க, அப்படியே அந்த வெரி நெக்ஸ்ட் செகண்ட் அவர் சொல்கிறாரு, டேய் அவனுக்கு ரம்பத்துக்காரங்க ஒட்டு போட்டாங்கடா. எப்படி மூட்டை பகவான் சொல்கிறாரு, டேய் அவனுக்கு ரம்பத்துக்காரங்க ஒட்டு போட்டுட்டாங்க, ரம்பத்துக்காரங்க ஒட்டு போட்டுட்டாங்க அப்படிங்கிறாரு. டக்குன்ட்டு இவருக்கு முட்டை பகவானே அதையும் தெரிய வச்சிருக்காரு. இவர் மனசுல வந்து அது அதோட அர்த்தத்தை வந்து ஒரு தெரிய வச்சிருக்காருங்க. அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரம்பத்துக்காரங்கன்னு சொன்னது வந்து இவர் வந்து முட்டை பகவானுக்கே உரிய அந்த சிலேடை பாஷையில் ஒரு நகைச்சுவையும் கலந்து ரம்பத்துக்காரன் இருக்காரு. ரம்பத்துக்காரன்னா யாரு? டாக்டருங்க. அதாவது டாக்டரோட டூல்ஸை தான் அவர் ரம்பம்னு சொல்லியிருக்காருங்க. ரம்பத்துக்காரங்க அதாவது டாக்டருங்க, அவனுக்கு அதாவது இந்த ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருக்கவனுக்கு ஒட்டு போட்டுட்டாங்க, தச்சுட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்படிங்கிறத ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்னுடைய நண்பர் உணர்ந்துட்டாருங்க. இடும்பன் மலையில இவர் இங்கே யூஸ்வலாக உட்கார இடத்துல மூட்டைசாமி உட்கார்றாருங்க. உட்கார்ந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த எண்ணெய் பாட்டிலில் மிச்சம் எண்ணெய் இருக்குங்க. மிச்ச எண்ணெயில் கொஞ்சம் எடுத்து இவருக்கு அந்த முட்டை பகவானுக்கு ரெண்டு கால்லையும் வந்து ஒவ்வொரு காலாக மாற்றி மாற்றி நல்லா உருவி விட்றாங்க, மசாஜ் பண்ணி விட்றாருங்க. அது போக மிச்சம் எண்ணெய் இருக்குங்க, ஒரு அரை பாட்டில் எண்ணெய் இருக்குது. முழு பாட்டிலில் அரை பாட்டில் இப்போ தீர்ந்துருச்சுங்க. முதல்ல கால் பாட்டில் தீர்ந்தது, இப்போ ஒரு கால் பாட்டில் தீர்ந்தது, மிச்சம் அரை பாட்டில் இருக்குது. அது கையில் வச்சுட்டு இருக்காரு. சரி தரையில் வச்சுட்டு படுப்போம் அப்படின்னு நினச்சி தரையில் வைக்க போகிறாருங்க. டக்குன்னு மூட்டை சாமி, டேய் அந்த பாட்டில் கையில் எடுத்து வச்சுக்கடா, கையில் வச்சுக்கடா அப்படின்னு ஒரு ஷாக் ஆகிட்டாரு. என்னடா அது மீதியை தாங்கி அந்த பாட்டிலை தரையில் வச்சுட்டு நம்ம வந்து தூங்கலான் இருந்தோமே, சாமி என்னால் கையில் வச்சுக்க சொல்கிறாரு அப்படின்னு சரின்ட்டு முட்டை பகவான் சொல்கிறத உபயோகம் பண்ணி தானே ஆகணும். சரி கையில் வச்சுக்கிறாருங்க. கையில் வச்சுட்டு சரி அப்படியே இருடா அப்படின்ட்டாருங்க. போச்சு, ஒரு முடிவு பண்ணிட்டார், தூக்கம் போச்சு அப்படின்ட்டு அப்படியே முடிச்சுட்டே இருந்தாருங்க. அப்போ இவருக்கு வந்து இவர் படித்த அந்த புராண காட்சி ஒன்று இவருக்கு நினைவு வந்ததாங்க. அதாவது புராணத்தில் இவர் ஒரு கதை படிச்சிருக்காருங்க. நான் படித்ததில்லை, நான் கேள்விப்பட்டதில்லை, இவர் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன். நாரதர் வந்து ஏதோ ஒரு சமயத்தில் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அது என்ன பாட்டில் என்னமோ தெரியல, கையில் வச்சுக்கிட்டு ஏதோ விடிய விடிய முடிச்சுட்டே இருந்தார். முடிச்சுட்டு உலகம் சு உலகம் சுற்றினாராம். ஏதோ ஒரு அந்த கையில் வச்சுட்டு என்ன பாட்டிலே என்னமோ கையில் வச்சுட்டு உலகம் சுற்றினாராம். சரி நம்மளை எங்கடா உலகம் சுற்றுறது, நம்ம இப்படியே உட்கார வேண்டியதான் அப்படின்ட்டு நினச்சேன் அப்படின்ட்டு அதை சொல்கிறாருங்க. அந்த அந்த சம்பவத்தை அவர் வர்ணிக்கிறாருங்க.
இப்படியே பார்த்தா மணி எட்டு ஆயிடுச்சுங்க. புரியுதா? மூன்றரை மணிக்கு அதில் உட்காந்தவங்க பார்த்தா காலம்புற எட்டு மணி ஆயிடுச்சுங்க. எட்டு மணிக்கு வந்து மூட்டை பகவான் கருணை கூர்ந்து, டேய் அந்த எண்ணெய் கிண்ணத்தை வச்சுட்டு நீ போடா, அப்புறம் அன்னைக்கு அந்த ரெண்டையும் பார்த்தியாடா, எப்படி அந்த எண்ணெய் கிண்ணத்தை வச்சுட்டு நீ கிளம்புடா, அப்புறம் அன்னைக்கு அந்த ரெண்டையும் பார்த்துட்டல்லடா அப்படின்னாருங்க. இவருக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு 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 நிமிஷம் கழிச்சு டக்குன்னு இவருக்கு இந்த பழைய சம்பவம் நினைவுக்கு வந்ததுங்க. அதாவது ஒரு ஆறு மாதம் முன்னாடி நடந்த நிகழ்ச்சிங்க, அவர் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சி. அவரோட காலேஜில் படித்தவன் பார்த்து இது மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு வேலை வாங்கி கொடு அப்படிங்கிறான். சரின்ட்டு அவனோட வறுமையை நினச்சி இவர் ரெண்டாவது அவனோட நல்லா பழகியிருக்கான். காலேஜ் படிக்கிறப்போ அவன் வந்து சில கெட்ட பழக்கங்கள் இருந்தாலும் இவர் மேலே ரொம்ப அன்பாக இருந்தான். அதனால் அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு இவர் வந்து அவருக்கு முதல்ல வந்து எப்படா வேலை வாங்கி தர்றது, உன் குவாலிஃபிகேஷனுக்குலாம் ஒன்றும் நீ இருக்கிற இருப்புக்கு வந்து நீ வந்து டிகிரி கூட முடிக்கலை, ரெண்டாவது நீ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நீ ஒன்று பார்த்தாலும் எவனும் வேலை கொடுக்க மாட்டான் அப்படின்னு முதல்ல சொல்லி பார்க்குறாரு. ஆனால் அவர் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால எப்படியோ ஒரு ஃப்ரெண்டுகிட்ட வந்து ரொம்ப கம்பல் பண்ணி அந்த ஃப்ரெண்டை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு வேலை வாங்கி கொடுத்துட்டாருங்க. ஆனால் வேலை வாங்கி கொடுத்தாலும் இவன் வந்து இந்த ஆள் ஒழுங்காக இருக்கலைங்க. சும்மா ஒரு ஒரு பத்து நாள் இருந்தாருங்க. பத்து நாள் இருந்துட்டு திருப்பி இவர்கிட்ட வந்து என்ன பாருங்க அந்த வேலை போச்சு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாருங்க. இவர் என்ன சொல்கிறாரு, சரி நம்ம அவனை தாட்டி விட்டுருவோம், ஆனால் அவனுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுவோம், அதே சமயம் அவனை கொஞ்சம் தாட்டி விட்ட மாதிரி ஏதாவது சொல்லிடுவோம் அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு. சரிப்பா நான் வந்து உன் பொண்ணுக்கும் பையனுக்கும் படிப்பு செலவை கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு ஒரு நல்ல தொகையை எடுத்து இவன் கையில் திரிக்கிறாருங்க. இவர் மறுக்காமல் வாங்கிக்கிறார். இந்த அவரோட ஃப்ரெண்டு வந்து மறுக்காமல் தொகையை வாங்கிட்டு, அத்தோட இல்லைங்க, வாங்கின பிறகு கூட சரி இது இருக்கட்டும்ப்பா, நீ எனக்கு ஏதாவது கண்டிப்பாக உனக்கு வேலை கொடுக்கணும், வெளியே வெளி வேலை கூட வேண்டாம், எனக்கு ஓன் கம்பெனியில் வேலை கொடு அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டவொடனே இவரும் வேறு வழி இல்லாமல் இவர் கம்பெனிலேயே வந்து ரெண்டாவது அப்போ ஒரு ஒய்ஃபும் நின்றுட்டு இருந்தாங்களாம். என்னோடய ஃப்ரெண்டு ஒய்ஃபும் பக்கத்தில் நின்று இருந்தாங்களாம். அந்த ஒய்ஃப்ட்டையும் சொல்லி அக்கா அக்கா நீங்கள் சொல்லி விட்டு சொல்லி எனக்கு எப்படியாவது உங்கள் கம்பெனியில் வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அழுதுருக்கான். சரின்ட்டு இவரை வந்து சரி என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படியே மறுக்க முடியாமல் அவன் கம்பெனிலேயே வேலை போட்டு கொடுத்தாருங்க. வேலை போட்டு கொடுத்து ஒரு பகவத்கீதை புக்கு ஒன்று கொடுத்தாராங்க. அந்த பகவத்கீதை புக்கை வந்து இவருக்கு தெரிஞ்சு அவன் ஒரு பக்கம் கூட அந்த ஆள் ஒழுங்காக படிக்கலாங்க, ஒழுங்கா என்ன பக்கத்தை கூட சரியாக பரட்டலாங்க. இவர் அதை பற்றி கண்டுக்கல. சரி நம்ம கடமையை நம்ம கொடுத்தோம், நம்ம கடமைக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு நினச்சிட்டாராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கழித்து அப்பா எனக்கு என்னமோ இந்த வேலை பிடிக்கல நான் கிளம்புறேன்ட்டு அவர் போயிட்டாராங்க. அப்புறம் அவர் கேள்விப்பட்டாராம், கொஞ்ச நாளில் வந்து என்னுடைய நண்பர் கேள்விப்பட்டாராம். அவருடைய நண்பருக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய இந்த என் நண்பருடைய நண்பரும் அந்த நண்பரோட கூட வேலை செஞ்ச ஒருத்தரும் ரெண்டு பேரும் பைக்கில் போயிட்டு இருந்தப்ப ரோட்டை கிராஸ் பண்ணுறப்ப ஒரு லாரி பின்னாலேருந்து வந்து அன்எக்ஸ்பெக்டடாக அவங்க மேலே மோதி இவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்ட்டு இவர் கேள்விப்பட்டாருங்க. ஆனால் அந்த கேள்விப்பட்ட சமயத்தில் அப்பையும் ஒரு மூட்டை பகவானோட தான் இருந்தாருங்க. அந்த சமயத்துலையும் ஒரு மூட்டை பகவானோட தான் இருந்தாருங்க. அப்போ இவர் சொல்றாரு, ஒரு விசித்திரமான அனுபவம் இவருக்கு ஏற்பட்டதாங்க. அந்த இவருடைய நண்பரின் ஆன்மாவும் அந்த நண்பரோட கூட ஒர்க் பண்ணவரோட ஆன்மாவும் இவற்றை வந்து ஒரு இவர் முன்னாடி நின்னதாங்க. அதில் வந்து ஒரு ஒரு நண்பர் பேசினாராங்க. அதாவது அந்த நண்பரோட ஆன்மா பேசினதாங்க. இந்த மாதிரி வந்து நீ அப்பயே சொன்ன, நீ வந்து சத்குரு நினச்சி தியானம் பண்ணணும்னு சொன்ன, ரெண்டாவது தியானம் பண்ணாட்டியும் பரவாயில்ல, நீ சத்குரு நினப்பாரு, சத்குரு அப்பப்போ வந்து பாருன்னு சொன்னேன், பார்க்காட்டி கூட பரவாயில்ல, சத்குரு நினப்பா இருன்னு கூட சொன்னேன். நான் அப்படிலாம் நான் நான் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நான் வந்து என்னோட சத்குரு எனக்கு யாரும் இல்லை, சரி உன்னோட சத்குருவை என்னோட சத்குருவாக நினச்சி நான் பண்ணியிருக்கணும். நான் வந்து அதை நினச்சி நீ சொன்னதுக்காகவாவது நான் மதிப்பு கொடுத்து ஏதாவது சத்குரு நினச்சி நான் வந்து மனசார ஏதாவது ஒரு ப்ரேயர் மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கணும். ஒன்று கூட பண்ணலை. நான் வந்து வாழ்க்கையில் வந்து நான் வந்து வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டேன். நான் இறந்த பிறகு கூட அந்த இறந்த பிறகு கூட கொஞ்ச நேரத்தில் நான் வந்து அந்த அந்த இறந்த உடம்புக்குள்ளே புகுரலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த உடம்புல துணி போர்த்தி மூடி உடம்பை கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு அந்த ஆன்மா சொல்லிடுச்சுங்க. சொன்ன உடனே இவருக்கு வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. இவர் ஒரு மனிதன் தானே, என்னுடைய நண்பர் ஒரு மனிதன் தானே. அப்போ வந்து பெரிய ஆன்மீக முன்னேற்றம் கிடையாது அல்லவா? அதனால வந்து இப்போ ஒரு ஆன்மீக பெரிய ஆன்மீக முன்னேற்றம் இருக்குங்க. இப்போ வந்து பதில் சொல்லக்கூடிய நிலைமையில இருக்காரு. ஆனால் அப்போ வந்து அந்த பதில் அவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால பேசாமல் இருந்தாங்க. அந்த காட்சி மறைஞ்சிருச்சாங்க. உண்மையாக நடந்த நடந்த காட்சிங்க அவர் சத்தியம் பண்ணி சொல்றாருங்க. புரியுதா? அதாவது இது கனவு இல்லை, நனவு. அந்த ஆன்மா வந்தது அப்படிங்கிறாங்க. அவர் சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்லியாக வேண்டியிருக்குங்க. ஏன்னா அது என்னுடைய கடமை அல்லவா? அதனால மறைக்காம உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து அந்த ரெண்டு ஆன்மாவும் மறைஞ்சிருச்சாங்க. அதைத்தான் வந்து ஒரு புரிஞ்சிட்டாராம் மூட்டை பகவான் வந்து சொன்னாராம், என்னடா அந்த ரெண்டையும் பார்த்தியா, அதாவது ரெண்டு ஆன்மா ரெண்டையும் பார்த்தியா அப்படின்னு கேட்டுட்டு அத்தோட இல்லைங்க, மறுபடியும் அதை மெய்ப்பிக்கிற விதமா அவங்க சாந்தி அடைஞ்சிட்டாங்கடா இப்படியே சொன்னாங்க. என்னுடைய கோடி பகவான் ஏழு ஏழு உலகங்கள் சென்றாலும் கிடைக்காத என்னுடைய மாபெரும் குரு மாபெரும் சிவபெருமான் அந்த கோடி பகவான் அவர் பார்த்து நான் கொடுத்த நன்கொடைதான் இந்த மூட்டை சுவாமி என்ற ஞானேஸ்வரன். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.